திரு பி கே எஸ் அன்புராஜ் பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தினுடைய முதன்மை குழு அதே போல இந்த பாளையங்கோட்டை லச்செய்தி ஆணைக்குழுவினுடைய செயலராகவும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன் இந்த ஆண்டு கிறிஸ்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது ஒரு மாபெரும் ஜூபிளி ஆண்டு இந்த ஜூபிலி ஆண்டிலே இந்த நகர்ப்புற அக்கூலிக்க நச்செய்தி குழுவின் சார்பாக இந்த மாபெரும் பெருவிழா நடைபெற எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு திருத்தல விழா பாளையக்கோட்டை மார்க்கெட் தூய் அந்தோனியார் திருத்தல வளாகத்தில் இந்த மாபெரும் நச்செய்தி பெருவிழாவானது நடைபெற இருக்கிறது இந்த திருத்தல வளாகத்தில் நல்லாயம் நச்செய்தி மைதானம் என்று ஒரு பெரிய மைதானம் இருக்கிறது இந்த ஜூலை மாதம் அதாவது இந்த வாரத்தில் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வியாழன் வெள்ளி சனி ஆகிய இந்த மூன்று நாட்களில் மாலை நேர கூட்டங்கள் நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது மாலை நேர கூட்டங்கள் மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஜெவமாலையோடு தொடங்கி உடனடியாக திருப்பலி திருப்பலியில் ஆரம்பமாகி பின் இறை செய்தி மற்றும் முடிவிலே குணமளிக்கும் நற்கருணை ஆதாரமையோடு இதற்கால இரவு ஒன்பது முப்பது மணிக்கு இந்த நச்சை கூட்டமானது விரைவடையும் அதே போல இந்த வாரம் ஜூலை இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தி ஏழு வெள்ளி சனி ஞாயிறு ஆகிய இந்த மூன்று நாட்களும் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை இதே வளாகத்தில் உள்ள அன்னை சிற மண்டபத்தில் பகல் கூட்டங்கள் நடைபெறும் இந்த கூட்டங்கள் பாலை வயமக்கத்தினுடைய ஆய வேதர்கள் எஸ் அந்தோணி சுவாமி ஆண்டுகள் அவர்களுடைய அனுமதியோடு ஆற்றியோடு அவர்களுடைய தலைமையில் இந்த விழா நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது இந்த மூன்று நாட்கள் நடைபெறக்கூடிய மாலை நேர கூட்டத்திலும் பகல் நேர கூட்டத்திலும் அருள் தந்தை வர்கீஸ் அவர்கள் இரையலக தியான மையம் ஏழாவது சென்னை அவரும் அவரோடு இணைந்து அருள் தந்தை தேனியல் அவர்களும் கலந்து கொண்டு இந்த கூட்டங்களிலே செய்தியை வழங்கி குணமளிக்கும் ஆராதனையை நடத்திருக்கிறார்கள் இந்த கூட்டமானது வருகின்ற வியாழக்கிழமை அதாவது இருபத்தி நான்காம் தேதி தொடங்குகிறது அந்த நாளிலே வரை மாவட்டத்தினுடைய முதன்மை குழு அதே போல இந்த திருத்தலத்தினுடைய அதிபர் அருள் தந்தை ஜான்சன் அணிகள் அதேபோல் அருள் தந்தை ஜமல் சடிகள் இந்த கத்தோலிக்க நச்சுக்களுடைய ஆளுநர் இயக்குனர் அதே போல அருள் தந்தை அந்தோணி வியாபர் பாலை வட்டார அதிபர் தந்தை இவர்கள் இணைந்து இந்த முதல் நாள் கூட்டத்தை தொடங்கி வைக்கிறார்கள் இரண்டாவது நாள் கூட்டமானது அந்த நிகழ்ச்சியில் அருள் தந்தை சபை அதிபர் தந்தையாக இருக்கிறார்கள் அவரும் அவருடைய இணைந்து கல்லுடைய முதல்வர் அவர்கள் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தை தொடங்கி வைத்து செலிக்கிறார்கள் மூன்றாவது நிகழ்ச்சியிலே பாலை மலை மாவட்ட குழுக்கள் அநேகர் கலந்து கொண்டு திருப்பலை நிறைவேற்று கூட்டத்தில் வைத்து சிறப்பு செய்ய இருக்கிறார்கள் விழாவில் மாலை மறை மாவட்டத்தில் இருந்து சகோதரர்கள் இந்த விழாவினை கசோலிக்க நசீதி குழுவிடைய செயலர் பேராசிரியர் அருள்ராஜ் அவர்கள் அதே போல உதவி செயலர் திரு மகேந்திரன் அவர்கள் பொருளாளர் திரு லூகா அவர்கள் மற்றும் அனைத்து கத்தோலிக்க நச்செய்தி குழு ஊழியர்கள் மற்றும் தன்னார்வ பணியாளர்களும் இணைந்து இந்த ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள் மாபெரும் நச்செய்தி பெருவிழாவானது ஒன்று குருந்திய பதினாறாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் பைபிள்ல ஒன்று குருந்திய பதினாறு பதினாலுல அனைத்தையும் நண்போடு செய்யுங்கள் என்ற ஒரு மைய கருத்து இந்த மைய கருத்துல தான் இந்த நான்கு நாட்களும் இந்த மாபெரும் திருவிழா கூட்டமானது நடைபெற என்பதை தெரிவிக்கிறோம் ஏறத்தான நாற்பது ஆண்டுகள் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு நாற்பது ஆண்டுகள் குடிநீர் நாற்பத்தி ஒரு மாபெரும் நச்செய்தி திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழாவில் நடைபெற்று வருகிறது எவ்வளோ பேர் எதிர்பார்க்குறீங்க இந்த கூட்டத்திற்கு ஏழுத்தாழ நான்காயிரம் பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள் நான்காயிரம் பேர் எதிர்பார்க்கப்படுகிறது கிராமங்களிலிருந்தும் நகர்ப்புறங்களில் இருந்தும் திரிலிருந்தும் ஏறத்தாழ நான்காயிரம் பேர் இந்த கூட்டங்களுக்கு வருவதாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம் ஏறத்தாழ இதற்காக முப்பது ஊழியர்கள் முப்பதுக்கும் அதிகமான ஊழியர்கள் நல்ல பகலுமாக இந்த நச்சு பொருளாதாரத்தாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள்